செழிப்பின் உபதேசம் ஒன்று நூதனமானது கிடையாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாழ்ந்த பொழுது அவர்கிட்டயே இந்த உபதேசத்தை பேசினாங்க. பிசாசு என்ன பண்றான்? இயேசு கிறிஸ்துவ உயர்ந்த மலையின் மேல கொண்டு போய் உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் அவைகளின் மகிமையை இயேசு கிறிஸ்துவுக்கே காமிக்கிறான். உலகத்தினுடைய எல்லாவித செழிப்பையும் உலகத்தினுடைய எல்லாவித ஐஸ்வர்யத்தையும் காண்பிக்கிறான். அப்பொழுது இயேசு, அப்பாலே போ சாத்தானே.
அப்பாலே போ சாத்தானே,
இந்த உலகத்தின் மகிமைய உலகத்தின் ராஜ்யங்களை காண்பிக்கிற யாரா இருந்தாலும் அவங்களுக்கு இயேசு கொடுக்கிற பெயர் என்ன? சாத்தான். செழிப்பின் உபதேசங்களை போதித்து உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் அவைகளின் மகிமையும் காண்பிக்கிற அநேக சாத்தான்கள் இன்னைக்கு ஊழியக்காரங்களா இருக்கிறாங்க. அவர்களுக்கு எச்சரிக்கையா இருங்கள். இயேசுவையே உலகத்தின் உயர்ந்த மலையை கூட்டிட்டு போயிட்டான். மயங்கிடுவார் இயேசு இதை பார்த்தார்னா அப்படின்னு சொல்லி காமிக்கிறான். கவனிங்க நல்லா. சாத்தான் இங்க இயேசுவுக்கு வாக்குத்தத்தம் கொடுக்குறாங்க. நீர் சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பணிந்து கொண்டால் இவைகளை எல்லாம் உமக்கு தருவேன். பிராமிஸ் பண்றான் சாத்தான். வாக்குத்தத்தம் என்கிற பெயரில இன்றைக்கு அநேக சாத்தான்கள் மந்த் ஆஃப் ஹானர்னு சொல்லி, மந்த் ஆஃப் பிளெஸிங் சொல்லி, மந்த் ஆஃப் உயர்வு, மந்த் ஆஃப் மேன்மைன்னு சொல்லி சபையிலே உலாவி வந்து கொண்டிருக்கிறார்கள். இயேசு போல ஹேண்டில் பண்ணுங்க. நம்ம எல்லாத்துக்கும் முன்மாதிரி இயேசு. அவர் அதை எப்படி ஹேண்டில் பண்றாரு? அப்பாலே போ சாத்தானே, ஆனா நான் இந்த பூமிக்குரியவன் அல்ல, நான் தேவ ராஜ்யத்திற்குரியவன் என்கிற பெரிய அர்ப்பணிப்போடு வாழ்ந்தவர் கிறிஸ்தவத்தின் முன்னோடியாம் இயேசுவரன். கிறிஸ்தவமே விழித்துக்கொள். உங்களுடைய என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே அநேக சாத்தான்கள் சபைக்குள்ள வந்து உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் சகல மேன்மைகளையும் காண்பித்து அவைகளையே வாக்குத்தத்தம் என்கிற பெயரில் இந்த அநேகர் செய்து கொண்டிருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து அந்த வாக்குத்தத்தையும் துரத்திட்டாரு. உலகத்தின் மேன்மையை காண்பிக்கிற செழிப்பின் உபதேசத்தையும் தள்ளி விட்டுட்டாரு. நாமும் இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ ஒப்புக் கொடுப்போம். நாம் பூமிக்குரியவர்கள் அல்ல, நாம் தேவ ராஜ்யத்துக்குரியவங்க.